என்னெல்லாம் தேவையோ, வாழ்க்கையில உங்களுக்கான பிரார்த்தனைகள் என்னெல்லாம் இருக்கோ அதை சொல்லி விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போகும்போது ஒரு 27 பூ எடுத்துக்கோங்க. இந்த 27 பூ அப்படின்றது ஒரு எண்ணிக்கைக்காக தான். நிறைய பேர் வந்து இந்த கலர்ல தான் எடுத்துட்டு போகணும்னு சொல்றாங்களே அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க பூக்கள் எடுத்துட்டு போங்க. கொடிமரத்தோட சேர்த்து கருவறையை சுத்தி வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளினுடைய நாமங்களை சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லுங்க. விஷ்ணு சகஸ்ர நாமத்துல எத்தனையோ நாமங்கள் இருக்கு, அதை சொல்லி வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச பாசுரங்களை சொல்லுங்க. குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் இளம் தர செய்யும் நீள் விசும்பாருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அந்த ஓம் நமோ நாராயணா என்கிற நாமத்தை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணுங்க. யார் ஒருவர் தொடர்ந்து விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில்